ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ஸ்ரீ ராம நவமி எந்த நாளில் வருகிறது, எந்த நேரம் வழிபாடு செய்யலாம், ஸ்ரீ ராம நவமியின் சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சாஸ்திரங்களின்படி ஸ்ரீராமரின் பிறந்த நாள் சித்திரை மாதத்தில் 9ஆம் நாளில் கொண்டாடப்படுகிறது. சைத்திர நவராத்திரியின் 9வது நாள் மற்றும் கடைசி நாள். இந்த நாளில் ராமரை வழிபாடு செய்ய வேண்டும். மகாவிஷ்ணு எடுத்த 9 அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் ராம அவதாரம். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமன் ராமராக அவதாரம் எடுக்க வேண்டும் என முடிவு செய்த போது அவர் இல்லாமல் எப்படி வைகுண்டத்தில் இருப்பது என மகாலட்சுமி ஆதிசேஷனன் உள்ளிட்ட அனைவரிடம் வருந்தினார். அவர்களின் துயரத்தை போக்குவதற்காக மகாலட்சுமி சீதா தேவியாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் பெருமாளின் கையில் இருக்கும் சங்கு சக்கரமும் பரதன் மற்றும் சத்ருகனாக அவதாரம் எடுத்து பெருமாள் உடனே இருக்கும் பாக்கியத்தை பெற்றனர். ராமர் அவதரித்த தினம் நாள் ராமநவமியாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். இந்த நாள்ல ஒரு கிண்ணத்தில் கங்கை நீரை எடுத்து ஓம் ஸ்ரீ கிரீம் ராமச்சந்திராய ஸ்ரீ நம, மறுபடியும் அந்த மந்திரத்தை சொல்றேன். ஓம் ஸ்ரீ கிரீம் ராமச்சந்திராய ஸ்ரீ நம என்று மந்திரத்தை 108 முறை சொல்லி இந்த தீர்த்தத்தை வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் தெளித்து வரலாம். இதனால் வீட்டில் வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்கள் நீங்கும். அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். ஸ்ரீ ராமநவமி இந்த நாள்ல ராமருடைய பட்டாபிஷேகம் படம் பூஜை அறையில் வைத்து படத்தை சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து துளசி மாலை அணிவித்து தாம்பூலம் வைத்து அவருக்கு பிடித்தமான பொங்கல், பருப்பு வடை, நீர்மோர், பானக்கம், பாயாசம், வெள்ளரிக்காய் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். எதுவுமே செய்ய முடியாதவர்கள் அவருக்கு மிகவும் பிடித்தமானது பானக்கம், பழங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த நாள்ல ராமரை நினைத்து கொண்டு ஸ்ரீராம ஜெயம் மனதில் உச்சரித்து கொள்ளலாம். ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை உங்க வேண்டுதல் எதுவோ அதை நினைத்து கொண்டு நீங்க எழுதி வரணும். ராம நவமி அன்று நம் எந்த ஒரு காரியமும் அவரை வேண்டிக் கொண்டு நினைத்து ஸ்ரீராமம் ஜெயம் சொல்லி வந்தாலோ எழுதி வந்தாலோ அந்த வேண்டுதல் அடுத்து வரக்கூடிய ராம நவமிக்குள் அந்த காரியத்தை நடத்தி கொடுத்து விடுவார் என்று ஐதீகம். ராமரை நம் வழிபடும் போது மன நிம்மதி கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனைகளாயிருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைக்கும். நம் எந்த ஒரு காரியம் செயல் செய்தாலும் அந்த காரியம் வெற்றி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முக்கியமாக அஷ்டமி நவமி தினங்களில் எந்த ஒரு காரியமும் செய்ய மாட்டார்கள். அந்த இரு திதிகளும் புறக்கணித்து விடுவார்கள். இதனால் கவலையுற்ற அஷ்டமி நவமி ஆகிய இரு திதிகளும் மகாவிஷ்ணுவிடம் சென்று தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குறையை கூறினார்கள். அப்போது விஷ்ணு பகவான் உங்களையும் மக்கள் அனைவரும் போற்றி துதிக்கும் நாள் வரும் என்று உறுதியளித்தார்.
அதன்படியே வாசுதேவர் தேவகி ஆகியோருக்கு மகனாக அஷ்டமி திதியில் கிருஷ்ணர் பிறந்தார். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி வருகிறோம். நவமி திதியில் தசரதர் கோசலை தம்பதியருக்கு மகனாக அவதரித்த ராமபிரான். அன்றைய தினம் ராமநவமி திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். இந்த நாள்ல விரதம் இருந்தால் என்ன பலன் என்றால், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள், குடும்ப நலம் பெருகி வறுமை நீங்கி செல்வம் பெருகும், நோய்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையிலிருந்து உணவு ஏதும் சாப்பிடாமல் பழச்சாறுகள் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம். பூஜை முடிந்ததுக்கு அப்புறமா நீங்க உணவு சாப்பிட்டு கொள்ளலாம். ஒரு சிலர் ராம நவமி இந்த 9 நாட்களும் விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். அப்படி 9 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஸ்ரீராம நவமி தினத்தில் மட்டும் விரதம் இருந்து ராமபிரானை வழிபாடு செய்யலாம். ராமநவமி 2024 ஏப்ரல் 17ஆம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. ஏப்ரல் 16ஆம் தேதி மாலை 5:47 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 17ஆம் தேதி மாலை 7 மணி வரைக்கும் நவமி திதி உள்ளது. இருந்தாலும் ராமர் பிறந்த நேரமானது அபிஜித் நேரத்துல பிறந்திருக்கிறார். காலை 11:55 மணிக்கு என்பதால் ஸ்ரீ ராமநவமி வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற நேரம் காலை 11:03 முதல் பகல் 1:38 மணி வரைக்கும் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். ராமநவமி அன்று குழந்தை இல்லாத தம்பதியர்கள் இந்த நாளில் ஸ்ரீராமருக்கு விரதம் இருந்தால் குழந்தை பேறு கிட்டும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு வீட்டிலும் ராமருடைய ஜாதகம் வைத்து வழிபாடு செய்யலாம். ராமர் பட்டாபிஷேகம் படம் அவசியம் எல்லோர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான படம். இந்த நாளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஸ்ரீராம ஜெயத்தை 108 முறை பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவில் எழுத வேண்டும். ராமரிடம் வேண்டிக் கொண்டு படிப்பில் நல்ல ஆர்வம் கிடைக்க வேண்டும், பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று ராமரை வேண்டிக் கொண்டு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் அடைய வேண்டும் என்று நினைத்து வேண்டிக் கொண்டு ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி வரலாம். ராம நவமி அன்று சுந்தரகாண்டம், ராமாயணம் இந்த இரண்டையும் படிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. படிக்க முடியாதவர்கள் இந்த கதைகளை காதால் கேட்பதால் மிகவும் நல்ல பலன்கள் தரும். முக்கியமான நேரம் என்றால் அபிஜித் நேரம். இந்த நேரத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்தாலும் அந்த காரியங்கள் வெற்றியடையும். இந்த 7 நாட்களிலும் ஒவ்வொரு நாளிலும் 3 நேரங்களில் அபிஜித் நேரம் வரும். இந்த நேரத்தில் யமகண்டம், ராகு காலம் இந்த மாதிரி எந்த ஒரு கணக்கும் கிடையாது. ஏற்கனவே அபிஜித் முகூர்த்தம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் முக்கியமான சில விஷயங்கள் இருக்கிறது.
அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்க. ராமர் பிறந்த நேரமான அபிஜித் நேரம் மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தை நம் தவறவிடக்கூடாது. இந்த நேரம் எந்த காரியம் செய்தாலும் தொட்டது துலங்கும் என்று சொல்வார்கள். அதே மாதிரி இந்த நாள்ல ராமரை பத்தி எந்த ஒரு கதை கேட்டாலும் சரி அல்லது படித்தாலும் சரி, ஸ்ரீராம ஜெயம் சொல்லி வந்தாலும் எழுதி வந்தாலும் அந்த இடத்தில் அனுமன் வந்து அமர்ந்து விடுவார் என்பது சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இந்த நாள்ல ராமரை வழிபாடு செய்தாலே நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அல்லது ஏற்படக்கூடிய கிரக தோஷங்களிலிருந்து நமக்கு நிவர்த்தி அடையும். ராமநவமி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் நம் மனதில் எண்ணிய காரியங்கள் விரைவாக நிறைவேறும் என்று, நமக்கு தோல்வியே கிடையாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளை அனைவரும் தவற விடாதீர்கள். ராமர் கோவிலுக்கு சென்று உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து வந்தாலே முழு பலன்களும் கிடைக்கும். இந்த நாளில் ஸ்ரீராமரை நம் வணங்கி அனைவரும் பலன் பெறுவோம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.